இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள SVS கிளப்பில் Telecom Regulatory Authority of India consumer விழிப்புணர்வு நிகழ்ச்சி தமிழ்த்தாய் வாழ்த்துடன் சிறப்பாக தொடங்கியது. இதில் தலைவர் டாக்டர் என் புண்ணியமூர்த்தி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் செயலாளர் டி.பி. புகழழகி, துணைத் தலைவர் டாக்டர் பால்ராசு, இணை செயலாளர் டாக்டர் விஜயன், துணைச் செயலாளர் டாக்டர் யுவராஜ் ராய், புதுடெல்லி உறுப்பினர் டாக்டர் பாக்கியலட்சுமி, ஆசினா மெம்பர், பெண்கள் நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் இவர்கள் அனைவரும் சிறப்புரை ஆற்றினர். மற்றும் இந்நிகழ்வில் டாக்டர் கே.கே. சொக்கலிங்கம், பரமேஸ்வரி, நளினி முரளிதரன், முதன்மை மக்கள் தொடர்பு டாக்டர் கார்த்திகேயன், மகளிர் நல இயக்குனர் சோபியா பாத்திமா இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். நிகழ்வின் இறுதியில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்று அறுசுவை உணவுடன் நிகழ்வு சிறப்பாக நிறைவு பெற்றது என்பது.
அவங்களே பார்த்துருவாங்க, இந்த வத்தல் எப்படி வாங்குறாங்க விவசாயிகிட்ட, அதை எப்படி மேனுஃபேக்சர் பண்ணி அதை ப்ரிசர்வ் பண்ணி பேக் பண்ணும்போது. இப்போ தேன் எடுத்தீங்கன்னா அக்மார்க் தேன் வாங்கணும், அதுல கலப்படம் இருக்குல்ல. ஆனா கவர்மெண்ட் அக்மார்க்குன்னு கொடுத்துட்டாங்கன்னா இதுல வந்து கலப்படம் இல்லாத ஒரிஜினல் தேன், எம்ஆர்பி கரெக்டா இருக்கும், வெயிட் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டா இருக்கும், விலை நிர்ணயம் கரெக்டா இருக்கும் அப்படிங்கறத உத்தரவாதத்தோட நம்ம நம்பி வாங்கலாம். ஏன்னா கவர்மெண்ட் அந்த வேலையை எடுத்துக்கிறாங்க, நம்ம போய் ஒவ்வொன்றும் செய்ய முடியாது. ஸோ அது அக்மார்க். ஐஎஸ்ஐ, இந்தியன் ஸ்டாண்டர்ட் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ல என்ன பண்றாங்க, நம்ம வந்து கேஸ் வாங்குறோம், டியூப் லைட் வாங்குறோம், கார் வாங்குறோம், அந்த பொருளை கண்ணாடியில எல்லாம் பாத்தீங்கன்னா கதவுல எல்லாம் ஐஎஸ்ஐ பொருள் இருக்குல்ல, அது செலக்ட் பண்ணி அவங்க பிஐஎஸ் பியூரோ ஆஃப் இந்தியன் வந்து சீல் வச்சு அவங்க முத்திரை வச்சு கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஸ்டாண்டர்ட்ஸ். அது இல்லைன்னா அது வந்து குவாலிட்டி இல்லை. நம்ம பணம் குறையுதுங்கிறதுக்காக தரத்தை குறைச்சு வாங்கணும்னா இருக்காது.
உங்களுக்கும் எங்க எல்லாருக்கும் வணக்கம். இங்க கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டை பத்தி என்னை பேச கூப்பிட்டாங்க. பட் இங்க வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். இது இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் இந்த ஆர்கனைசேஷன்ஸ்ல இத்தனை தனித்தனி குழு இருந்து எல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாமே ஒரு ரெவல்யூஷன் பண்ணி வந்திருக்கீங்கன்னு இப்போ மேம் பேசினதுல எனக்கு தெரிஞ்சது. நாங்க வந்து கன்சியூமர் டிஸ்பியூட் ரெட்ரஸல் கமிஷன்ல ஜுடிஷியல் மெம்பரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வழக்குகளை வந்து நாங்க வந்து தீர்வு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒவ்வொரு விஷயங்களை வந்து சொன்னீங்க. இந்த மாதிரி இந்தந்த விஷயங்கள்ல வந்து நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், இந்தந்த விஷயங்கள் வந்து எங்களுக்கு நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இல்ல மோஸ்ட் ஆஃப் பர்சன்ஸ் எல்லாரும் வந்து ரிட்டையர்டு எம்ப்ளாயீஸ், அது வந்து செல்ஃப் பிஸ்னஸ் பண்றது, அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்றவங்க எல்லாரும் இருக்கிறீங்க. ஸோ வந்து என்டையர் தமிழ்நாடே இங்க இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டாக்டர் சி பாக்யலட்சுமி அவர்களுக்கு மீண்டும் ஒரு கைத்தட்டல் தந்து நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து அனைவருக்குமே புள்ளிமுரு சார் யாரெல்லாம் மெம்பரா என்ரோல் ஆனீங்களோ எல்லாருக்கும் இந்த கையேடு கொடுத்திருப்பாங்க. ஆனால் படிச்சிருக்க மாட்டீங்க. இதில் என்னென்ன திட்டங்கள் இருக்குது அதை படிச்சிருப்பீங்களா? இதை படிச்சா இன்னைக்கு டக்கு டக்குன்னு கேள்வி பதில் சொல்லுவோம்.
பிரிச்சு பார்த்துருக்க மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். What ever it maybe, நம்ம குடும்பத்தை நம்ம குறை சொல்லக்கூடாது. இந்த கையேட்டினை தயவு செய்து வீட்டிலே சென்று பாருங்கள், இதில் சர்வமும் அடக்கம். ஓகே, நன்றி.
ஆனால் உங்களுக்கு இந்த டைம் பத்தாது. ரெண்டாவது, எங்களுடைய உறுப்பினர்களுக்கு நான் 3 மாதம் முன்னாடியே நீங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிட்டேன். அவங்க இந்த டேட்டை கொடுத்து தான் இந்த ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு உங்கள் சார்பாக என் சார்பாக அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இன்னும் நம்ம உறுப்பினர்களுக்கு இன்னும் பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நான் நிறைய பயிற்சி எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 20 சர்டிஃபிகேட் மேலே வச்சிருக்கேன் பயிற்சி எடுத்து எல்லா துறையிலையும். அதே மாதிரி உங்களுக்கும் பண்றேன். என்னை நம்பி அவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. அவ்வளோ மாவட்டத்திலேருந்து பல வேலைகள் இருந்தாலும் விட்டுட்டு இவ்வளோ தூரம் அந்த பயிற்சியை எடுக்க வந்திருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். மேலும் மேடத்துக்கு இன்னொரு டைம் நான் பண்ணித்தரேன், எல்லா மாவட்டத்திலையும் வந்து பண்ணித்தரேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அவங்கள முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கி நான் பண்ணித்தரேன். மேலும் சர்டிஃபிகேட் இருக்கு, இதில் பயிற்சி எடுத்தவங்களாம் சர்டிஃபிகேட் இருக்கு, இது முக்கியமான சர்டிஃபிகேட்டு, இதை பத்திரமா வச்சுக்கோங்க. ரெண்டாவது எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, இன்னைக்கு பிரியாணி இருக்கு, சாப்பிட்டு மிக்க மிக்க நன்றி.
வந்திருந்து பயிற்சி அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தலைமை நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில், புத்தாக்க பயிற்சி நிகழ்ச்சியில் அனைத்து மாவட்டத்தில் இருந்தும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மீண்டும் மீண்டும் இந்த ட்ராயினுடைய நிர்வாகிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் இந்த ட்ராய் மூலமாகவே அனைத்து மாவட்டங்களிலும் எங்களுடைய புத்தாக்க பயிற்சியை வைத்துள்ளோம். அவர்கள் இசைந்துள்ளார்கள். ஆகையால் உங்கள் ஊடகத்தின் மூலியமாக மீண்டும் மீண்டும் எங்கள் உறுப்பினர்களுக்கும் ட்ராயினுடைய அமைப்பின் நிர்வாகிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய கூட்டத்தோட சிறப்பு என்ன சார்? இன்னைக்கு என்ன சிறப்பு? இன்னைக்கு
ட்ராய் நுகர்வோர் விழிப்புணர்வு ட்ராயிலிருந்து வந்து அவங்க எங்கள் அமைப்பை அவங்க டேக் ஓவர் பண்ணி எல்லாருக்கும் புத்தாக்க பயிற்சி மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். இப்போ புத்தாக்க பயிற்சிங்கிறது எங்கள் உறுப்பினர்கள் புத்துணர்ச்சியோடு செல்கிறார்கள். அது மிகப்பெரிய எனக்கு சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் மீண்டும் இதே போன்று நடக்கும், நடத்தி கொடுப்பார்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சான்றிதழெல்லாம் கொடுத்தீங்களா, அது என்ன இது?
அது ட்ராயினுடைய சான்றிதழ் பங்கேற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பயிற்சி பெற்றவர்களுக்கு இந்த சான்றிதழ் அவர்கள் மூலமாக அன்னைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
இந்த சான்றிதழ் வந்து கொடுக்குறீங்க, இது வந்து அது அந்த ட்ராய் சம்மந்தப்பட்ட மட்டும் தானே, இல்லை நுகர்வோர் சார்பாகவும் கொடுக்குறீங்களா?
நுகர்வோருக்கு பயிற்சி கொடுத்ததுனால அந்த பயிற்சி பெற்றவங்களுக்காக அந்த சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
இப்போ பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு உங்கள் அமைப்பு சார்பாக என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் அமைப்பு சார்பாக என்ன சொல்ல வரீங்க?
விழிப்புணர்வுடன் இருக்கிறதாக மிக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நான் புண்ணியமூர்த்தி, தலைவர், தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம், சென்னை.